போன வகுப்புல நம்ம ஐம்பத்தி அஞ்சாவது பாடல்ல தானா ஆகி ஆக அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனுக்கு வந்தது இல்லையா?
ஐம்பத்தி எட்டா குருஜி?
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமா குருஜி.
பொதுவா வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை வாழ்த்துவனே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் அப்படின்னு ஒரு பாரதியார் பாட்டு இருக்கு. முதல்ல சொன்னது தேவாரம் திருவாசகமா இருக்கலாம். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, அதுவும் இப்படித்தான் வருது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு ஒரு திருவாசகம் திருஞான சம்பந்தர் பாடல் இருக்கு. புல்லாகி பூடாய் சிவபுராணம் திருவாசகம். பொதுவா கேட்கறதுக்கு ஆக சொன்னாலும் ஆகி சொன்னாலும் பெரிய வித்தியாசம் இல்லாதது மாதிரி தோணுது. ஆனா நடைமுறையில அதிகமாக ஆகிதான் பயன்படுத்தி இருக்குது. நீங்க வச்சிருக்கிறது கண்ணதாசன் பாடல் தானா?
ஆஹ் இது இல்ல குருஜி, கண்ணதாசன் இது இல்ல,
சரி.
இது யாரு தெரியல குருஜி.
அப்புறம் தேவி சூரிய பிரகாசமாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். அது பகவத்கீதை பதினொன்னாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது பாடல். திவி சூரிய சகசிரஸ்ய பவேத்யுகபத் உதி யுகபத் உத்திதா யதி வா சதுர்ஷி யதி பாஹ சதுர்ஷி சா ஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. இதான் ஓப்பன் ஹைமர் இந்த ஸ்லோகத்தை தான் கோட் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அணுகுண்டு வெடிச்சு அந்த ஒளியை பார்த்துட்டு. அப்புறம் ஐம்பத்தி ஏழுல ஐயன்
இப்ப நீங்க சொல்றது ஐம்பத்தி ஒன்பது தானே குருஜி? ஐம்பத்தி ஒன்பது சொல்றீங்க.
இங்கு அலராக அலராகியான்னு சொல்லி கே பேசணும்.
உம் அந்த ஆகி வந்து ஐம்பத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். அதுல நீங்க ஆகன்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னீங்க.
அது ஐம்பத்தி ஒன்பதுல தான் சொன்னேன் குருஜி. அஞ்சும் ஆஹ் அஞ்சு அம்மும் இங்கு அலராக நின்றாய் அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. நீங்க அலராகி நின்றாய் மாத்தி ஐம்பத்தி ஒன்பது.
ஐம்பத்தி ஒன்பதாவது.
ஆமா குருஜி.
உம் உம் அந்த ஐயன் அளந்தபடி இருநாழி அப்படிங்கிற பாடல் ஐம்பத்தி ஏழு. காஞ்சியில ஏகாம்பரநாதர். காஞ்சியில ரெண்டு பிரபலமான கோவில்கள், ரெண்டு மூணு நிறைய கோவில் இருக்கு. வரதராஜர் கோவில் பெருமாள் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில் விஷ்ணு கோவில், காமாட்சி அம்மன் கோவில் தேவி கோவில். இன்னும் நான் பல கோவில்கள் இருக்கு. அந்த இந்த மூணு கொஞ்சம் பிரபலத்திலையும் கூடுதல் பிரபலம்னு சொல்லலாம். அத்திவரதன் ஒரு ஆளை குளத்துக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஏகாம்பரநாதர் பொதுவாக மண் கோவில்னு அதை சொல்லுவாங்க. கல்லில செய்த கோவில் கேள்விப்பட்டிருக்கிறோம். பொதுவாக பழைய காலத்து கோவில்கள்லாம் கல்லு தான். சுதையில செய்த கோவில்கள் கூட இருக்கு, சுண்ண சுண்ணாம்பு. இது வந்து மண்ணுல செய்த கோவில்கள் கோவில்னு சொல்லுவாங்க. அங்க கோவில் சுவரெல்லாம் பாக்குறதுக்கு மண்ணை பிடிச்சு வச்சது மாதிரி இருக்கும். இன்னைக்கு நித்யானந்தா அப்படின்னு அறியப்படுகிற சாமி என்னை கூட்டிட்டு போயிருந்தாரு. அங்க கோவிலுக்கு உள்ள ஒரு பெரிய லிங்கம் இருக்கும், பட்ட பட்டையா அந்த லிங்கம் இருக்கும். வழக்கமா லிங்கம் முழுக்கு முழுக்குன்னு இருக்கும், இது பட்ட பட்டையா இருக்கும். எட்டு பட்டையாவது இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு மறந்துட்டேன். நல்ல உயரமான லிங்கம். அந்த கோவிலுக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன துவாரம் இருக்கும், ஒரு சதுரம் மாதிரி இருக்கும். அது வழியா உள்ள நுழைஞ்சிங்கன்னா அது வந்து சம்சாரம், பிறவி மாதிரி. சம்சாரத்துக்கு உள்ள போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு லிங்கம் தெரியாது. அப்புறம் அதுக்குள்ள நீங்க ஊந்து ஊந்துதான் வர முடியும். நுழையிற ரொம்ப கஷ்டம். அப்படி ஊந்து வந்தீங்கன்னா மறுபக்கம் அப்புறம் வெளியே வர்றது இன்னும் கஷ்டம். ஏன்னா அதுல வந்து ரெண்டு வாசலை சிக்ஸாக் மாதிரி வச்சிருப்பாங்க. ஒண்ணுல நுழைஞ்சு வளைஞ்சு வெளியே வரணும், இன்னொன்னுல வளைஞ்சு வெளியே வரணும். அந்த பிறவி கடல்ல இருந்து சம்சாரத்திலிருந்து வெளியே வந்துட்டு அப்புறம் பகவானை பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு வடிவமைப்பு. அந்த ஏகாம்பரநாதர் கோவில்ல ஏதோ மாமரம் கூட விசேஷம்னு நினைக்கிறேன். அந்த மாமரம் ஏதோ ஸ்பெஷல். அந்த சாமி வந்து காமாட்சி அம்மைக்கு நெல்லளந்து கொடுத்ததா ஒரு கதை. அதை வச்சு காமாட்சி அம்மா முப்பத்தி ரெண்டு அறங்களையும் செய்து உலகத்தை புறந்தாள் அப்படிங்கிற அந்த முப்பத்தி ரெண்டு அறம் அந்த வரலாறுல தான் வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐம்பத்தி ஒன்பதுல பஞ்சஞ்சும், அதுல பஞ்ச அஞ்சு மெல்லடியார், பஞ்சஞ்சும் மெல்லடியார் ரெண்டும் வரலாம். அதுல அடியார் அடியார்னு ரெண்டு தடவை வருது. அந்த நுட்பம் நான் அன்னைக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். பஞ்சஞ்சும் மெல்லடியார் அப்படிங்கிறதுல பஞ்சு போன்ற மென்மையான பாதத்தை உடைய, அடிங்கிறது இந்த இடத்துல பாதம். முதல் அடியார் வர்றது பாதம் உடையவர்கள். ரெண்டாவது அடியார் அப்படிங்கிறத அடிக்க மாட்டாங்க. தாய் தன்னுடைய குழந்தைய அடிக்க மாட்டாங்க. பஞ்சு போல பாதம் உள்ள பெண்கள், தாய்மார்கள் பெற்ற பாலரை அடியார், பெற்ற குழந்தைகளை அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அதனுடைய ஒரு நுட்பம். இன்னொரு அடியாரும் இருக்கு, பகவானுடைய தொண்டர்கள், அதுவும் ஒரு அடியார் இருக்கு. இப்போ அறுபத்தி ஒண்ணு, நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ளவண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கைச்சியே. இதுல இவர் வந்து தங்கைச்சியே அப்படின்னு எழுதியிருக்கார். அவர் பெரிய தமிழ் புலவர், அதனால தங்கைச்சி சரியா இருக்கும்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். வழக்கமா நம்ம பேச்சு வழக்குல தங்கச்சி அப்படின்னு சொல்லுவோம். பாடல் நாயேனையும் இங்கொரு பொருளாக நயந்து வந்து. கேக்குதா?
ஆ கேக்குது குருஜி.
சரியான ஸ்ருதியை பிடிச்சனான்னு தெரியல, இருந்தாலும் அது வரும், சொல்ல சொல்ல வரும். பாட்டு சொல்லுங்க நீங்க. நாயேனையும் இங்கொரு பொருளாக நயந்து வந்து.
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து. நான் தான் சரியா சொல்லல குருஜி.
நீ
ஆஹ் இங்கொரு சேர்த்துக்கணுமா?
உம்
நாயேனையும் இங்கொரு பொருளாக நயந்து வந்து.
நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம்.
நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம். நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம்.
பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன்.
பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன். பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன்.
தாயே மலைமகளே செங்கண் மால் திரு தங்கைச்சியே.
எனக்கு காதா இருக்கு குருஜி. அஹ் கை தங்கைன்னு வச்சுக்கணுமா?
ஆமா, அவர் அப்படி எழுதியிருக்காரு. பொதுவாக நம்ம சொல் வழக்கு தங்கச்சி தான், அதனால சாமி கோவிக்க மாட்டாங்க, தங்கச்சின்னு சொன்னாலும் தப்பு இல்லை.
தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே.
ஷீபா
ஆ ஹரிஓம் சுவாமிஜி.
ஹரியோம்.
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம். பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன். தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே.